விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் எழுச்சி தமிழர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் அவரை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று கடைசியா பேசுறது அந்த முக்கியஸ்தரா தான் இருப்பாங்க. அது மாதிரி வந்து கடைசியா ஓட்டு கேட்கறது இந்த முக்கியமான இந்த நம்முடைய ஒன்றியத்தின் தொகுதியில் இதயமாக விளங்கி கொண்டிருக்கும். மாரிமுத்தா சொல்வார், பூசணிக்காய் ஓடிச்சாங்க, தேங்காய் ஓடிச்சாங்க, கல்புரை ஏத்துனாங்க, வத்தி ஏத்துனாங்க, சாம்பிராணி போட்டு எல்லாம் பண்ணிட்டு போயிட்டாங்களே தவிர ஒரே ஒரு பாலம் கூட கட்டல. ஆனால் இப்பொழுது அந்த நான்கு பாலங்களும் ஒரே நேரத்தில் வேலை ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. வாயிலேயே சொல்லிட்டு மோடி சொல்லுவாங்க, வாயிலே அவர் வடை சுடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி வாயிலே வடை சுட்டு போற ஆள் கிடையாது மந்திரி. இந்த பஸ்ல உங்ககிட்ட எல்லாம் வந்து கட்டணமே வாங்கக்கூடாது, டிக்கெட் வாங்கக்கூடாதுன்னு அந்த சட்டத்தை போட்டவர் யார்? யாருமே போட்டது? ஸ்டாலின் ஐயா தான் போட்டார். முதலமைச்சர் ஸ்டாலின் தான் தாய்மார்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாரு. உலகத்திலேயே அதிகமா சிலிண்டருக்கு வந்து பணம் கொடுத்து வாங்குற நாடு நம்ம இந்திய மக்கள் தான். அதிகமா அந்த சிலிண்டர் விற்கிற வியாபாரி பிரதமர் நரேந்திர மோடி தான். எல்லாத்தையும் விட்டுருங்க. ஆனா மோடி காலி பண்ணா அதுக்கு நம்ம எல்லாரும் உதயசூரியன் உதயசூரியன்ல ஓட்டு போடணும். போட்டுடலாமா? மீன்.
தெரிவித்துக் கொள்கின்றோம். எல்லாம் ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு தேர்தலையும் கடைசி நாள்ல எங்க பிரச்சாரத்தை முடிக்கிறோம்? நிறைவு பிரச்சாரம், வெற்றி பிரச்சாரம். அண்ணாதுரைக்கு நீங்கள் எல்லாம் ஓட்டு போடுவதற்காக நிறைவு பிரச்சாரத்தை இங்க கொண்டு வந்திருக்கோம். அருமை பெரியவர்களே, ஒவ்வொரு முறையும் அது பெரியவர்களாக தொட்டு தேர்தல்னா ஆதமங்கலம் புதூருக்கு ஒரு சென்டிமெண்ட். ஆதமங்கலம் புதூர்னா நிறைவு பிரச்சாரம், அது வெற்றி பிரச்சாரம். இங்க வந்து நாங்க நிறைவு பிரச்சாரம் செய்தப்பெல்லாம் வெற்றி பெற்றிருக்கிறோம். இதையெல்லாம் நீங்க தான் காரணம். சரியா? ஒரு கைத்தட்ட தானே சொல்லு, கைதட்டு சொல்லியாவ தொட்டது உங்களாலதான் இந்த வெற்றி. நிறைவு விழா பிரச்சாரத்துடைய நிறைவு. இந்த நிறைவு பகுதியாக நமது வெற்றி வேட்பாளர் சி என் அண்ணாதுரை அவர்கள் தமிழகத்தினுடைய மாண்புமிகு முதல்வர் தளபதி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவருடைய நல்வாழ்த்துக்களுடனும், மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி அவருடைய நல்வாழ்த்துக்களுடனும், ஆற்றல் மிகு மாவட்ட கழக செயலாளர் மாண்புமிகு பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அண்ணன் ஏவா வேலருடைய நல்வாழ்த்துக்களுடனும், இந்திய தேசிய காங்கிரஸ், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், யாதவர் பண்பாட்டுக் கழகம் மற்றும் விடுதலை சிறுத்தைகளுடைய எழுச்சி தமிழர் திருமா அவருடைய நல்வாழ்த்துக்களுடனும் போட்டியிடுகின்ற நமது வெற்றி வேட்பாளர் இயக்கமுடைய கூட்டணியுடைய வேட்பாளராக போட்டியிடுகின்ற அருமை சகோதரர் சி என் அண்ணாதுரை அவர்கள். அண்ணாதுரைக்கு ஒரு முகவரை தேவையா? அவர் உங்கள் வீட்டு பிள்ளை. ஏற்கனவே உங்களால் பெருவாரியான வாக்குகளை அளித்து வெற்றி பெற வைத்த அண்ணாதுரை மீண்டும் வேண்டாம் மோடி, மீண்டும் வேண்டும் அண்ணாதுரை என்பதற்காக உங்களுடைய வாக்குகளை கேட்டு வந்திருக்கின்றார் நமது சாதனைக்கு சொந்தக்காரரான சட்டமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் பேசூத்தி சரவணன் அவர்கள் வந்திருக்கின்றார். அவர் செய்த சாதனைகள் எல்லாம் சொல்லி வாக்குகளை கேட்க இருக்கின்றார். அவர் சொல்லுகின்ற சாதனைகள் மக்களுக்கு தொடர வேண்டும். அந்த சாதனைகள் தொடர்ந்து நமக்கு கிடைக்க வேண்டும். மோடி என்ற பாசிச சக்தி வீழ வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த தேர்தல். நீங்கள் நன்கு சிந்தித்து பார்க்க வேண்டும். அந்த பிஜேபி மதத்தின் பெயரால், கடவுளின் பெயரால் நம்மை பிரிக்கின்றார்கள். இங்கே இப்போ கூட நம்ம வரும்போது பிஜேபி கூட வாக்கு கேட்கிறாங்க. ஜனநாயகத்துல யார் எந்த கட்சியில் வேணாலும் இருக்கலாம், அது வேற. ஆனால் நமக்கு மத்திய அரசாங்கத்தில் வேலை வாய்ப்பு வர வேண்டும் என்பதற்காக கலைஞருடைய தூண்டுதலால் வி பி சிங் பிரதமராக இருந்தபோது மண்டல் கமிஷன் அறிக்கையின் மூலம் மத்திய அரசு பணிகளில் கல்வி வேலை வாய்ப்புகளில் இருபத்தி ஏழு சதவீதம் இருபத்தி ஏழு சதவீதம் இடஒதுக்கீடு வழங்குவதற்கு எதிர்ப்பு தெரிவித்த இயக்கம் பிஜேபி. நம்ம வீட்டு பிள்ளைங்க மத்திய அரசாங்கத்துல வேலைக்கு சேரக்கூடாது என்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்த பாசித பிஜேபி தான் இப்ப நம்ம கிட்ட ஓட்டு கேட்கலாம். நமக்கு அவர்களுக்கு என்ன உறவு? வட இந்தியாவில் பார்ப்பன ஏகாதிபத்தியர்களால் ஆரம்பிக்கப்பட்ட பிஜேபிக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன சம்பந்தம்? இங்கு பிஜேபிக்கு வாக்கு கேட்கின்ற ஒவ்வொரு தமிழனும் கொள்ளிக்கட்டி எடுத்து அவன் தலையில் சொரிந்து கொள்வதற்கு சமமாகும். அவர்களுக்கும் தமிழ் மண்ணுக்கும் என்ன சொந்தம்? சிந்தித்து பார்க்க வேண்டும். நமது நாட்டு மக்கள், நம்ம தமிழ் மக்கள் மத்திய அரசாங்கத்தில் வேலை வாய்ப்பு கிடைக்க வேண்டும் என்பதற்காக இருபத்தி ஏழு சதவீதம் வி பி சிங் கொடுத்ததனால் ஆட்சியை இழந்தார். அவர்தான் மாண்புமிகு பிரதமர் பிரதம அமைச்சர். ஆனால் இந்த மோடி, பிஜேபி சேர்ந்த அத்வானி அனைவரும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க கூடாது என்பதில் இன்று வரை உறுதியாக இருக்கக்கூடிய இயக்கம். கொள்ளை அடிக்கின்ற ஒரு பாசிச சக்தி தான் பிஜேபி. அந்த பிஜேபி மீண்டும் வரக்கூடாது என்பதற்காகத்தான் இது மாண்புமிகு முதல்வர் சொல்லுகிறார், இது ஜனநாயகத்திற்கும் ஒரு சர்வாதிகாரத்திற்கும் நடக்கின்ற போர். இந்த சர்வாதிகாரத்திற்கும் ஜனநாயகம் நடக்கின்ற போரில் ஜனநாயகம் வெற்றி பெற வேண்டும், அண்ணாதுரை வெற்றி பெற வேண்டும் என்று கேட்டு இதோ சாதனைக்கு சொந்தக்காரர் நம்ம சட்டமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் பேதுசி சரவணன் அவர்கள் உங்களுடைய வாக்கை கேட்டு உரையாற்றுகிறார்.
அன்பார்ந்த பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, வாக்காளர் வள்ளல்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் இந்தியா கூட்டணி அனைத்து கட்சிகளின் சார்பில் முதலில் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, மாண்புமிகு தமிழகத்தின் முதல்வர் சாதனை செம்மல் தளபதி அவர்கள் ஆசியுடனும், காங்கிரஸ் பேரியக்கமாம் அன்னை சோனியா காந்தி அவர்கள் ஆசியுடன், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் எழுச்சி தமிழர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் ஆசியுடன், திரு அண்ணன் வைகோ அவர்கள் வாழ்த்துக்களுடன், இந்திய communist, Marxist communist, Muslim League, Yadavar Mahasabai போன்ற அனைத்து கூட்டணி கட்சிகளின் சார்பில் நம்முடைய திருவண்ணாமலை நாடாளுமன்ற தொகுதியில் மாண்புமிகு இளைஞர் நலன் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் அண்ணன் ஏவா வேலு இவர்கள் வாழ்த்துக்களுடன் திருவண்ணாமலை நாடாளுமன்ற தொகுதியில் வெற்றி வேட்பாளராக மீண்டும் போட்டியிடும் அண்ணாதுரை அவர்களுக்கு அவரின் சார்பாக உங்களிடம் உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிக்க வாக்களித்து அவரை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிர்வாகிகள், ஒன்றிய கழகத்தின் செயலாளர் அண்ணன் சிவகுமார், வழக்கறிஞர் சுப்பிரமணியன் மற்றும் அண்ணன் கே எல் வி ராஜா, முன்னாள் தலைவர் சண்முகம் உள்ளிட்ட அனைத்து பகுதியின் கழக நிர்வாகிகள் சார்பாகவும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் இந்த பகுதியின் மண்டல பொறுப்பாளரும் இந்த இந்த ஊராட்சியின் தலைவருமான செல்வம், மாவட்ட கழகத்தின் செயலாளர் சகோதரி மற்றும் அனைத்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் அனைத்து ஒன்றிய கழக செயலாளர் உள்பட ஒன்றிய கழக நிர்வாகிகள், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் நிர்வாகிகள், இந்திய கம்யூனிஸ்ட் நிர்வாகிகள், முஸ்லிம் லீக் நிர்வாகிகள் மற்றும் யாதவர் மகாசபை போன்ற கூட்டணி கட்சிகள் நிர்வாகிகளுடன் நம்முடைய ஒன்றியத்தில் அனைத்து பகுதியிலிருந்து இந்த தேர்தலுக்காக பணியாற்றிய பணிக்குழு ஒருங்கிணைப்பாளர், ஒன்றிய குழுவின் தலைவர், ஒன்றிய குழுவின் துணைத் தலைவர் முருகையன், தலைவர் முன்னாள் தலைவர் நாவலன் போன்ற அந்த பணிக்குழு பதினைந்து இருபது நாட்களாக ஓய்வின்றி இந்த பணிக்குழுவில் ஒவ்வொரு ஊராட்சியிலும் வாக்கு சேகரித்து அண்ணாதுரை வெற்றிக்கு உறுதுணையாக வாக்கு சேகரித்த கழக நிர்வாகிகள் உங்கள் அத்தனை பேருக்கும் கலசப்பாக்கம் சட்டமன்ற தொகுதி தேர்தல் பணிக்குழுவின் சார்பாக முதலில் நிர்வாகிகள் அத்தனை பேருக்கும் நன்றி தெரிவித்து, உங்களுக்கும் நன்றி தெரிவித்து, நம்முடைய வழக்கறிஞர் சொன்னது போல அந்த எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் அந்த கடைசியா பேசுறது அந்த முக்கியஸ்தராக தான் இருப்பாங்க. அது மாதிரி வந்து கடைசியா ஓட்டு கேட்கறது இந்த முக்கியமான இந்த நம்முடைய ஒன்றியத்தின் தொகுதியில் இதயமாக விளங்கி கொண்டிருக்கும் இந்த ஆதமங்கலம் புதூர்ல தான் எங்க அப்பா காலத்திலிருந்து நிறைவு செஞ்சேன். அவர் நாலு தடவை ஜெயிச்சாரு. போன சட்டமன்ற தேர்தலில் கூட நான் எலெக்ஷன் நிற்கும் போது உங்ககிட்ட தான் கடைசியாக நிறைவு செஞ்சேன். ஏராளமாக வாக்கு போட்டு என்னை ஜெயிக்க வச்சிங்க. கடந்த நாடாளுமன்ற தேர்தல் கூட இந்த ஒன்றியத்திலேயே அண்ணாதுரைக்கு அதிகமான வாக்கு இந்த ஆதமங்கலம் புதூர்ல தான் ஊந்திருக்குது. இது வந்து நிசப்தமான உண்மை. ஆனா அந்த சாதனையை, எந்த சாதனை, சென்ற நாடாளுமன்ற தேர்தலில் அண்ணாதுரைக்கு அதிகமான வாக்கு போட்ட இந்த ஆதமங்கலம் புதூரில் நிகழ்த்திய சாதனையை மீண்டும் இதே ஆதமங்கலம் புதூரை சேர்ந்த வாக்காளர்கள் தான் முறியடிக்கணும். முறியடிச்சிடலாமா? கண்டிப்பா அண்ணாதுரைக்கு அதிக ஓட்டு போட்டுடலாமா? இந்த சாதனைக்கு சொந்தக்காரராகிய தாய்க்குலங்களே, உங்களை மீண்டும் வணங்கி கொண்டு, எண்ணற்ற நான் சட்டமன்ற உறுப்பினராகி மூன்று ஆண்டு காலத்தில் எண்ணற்ற சாதனைகளை நம் பகுதிக்கு, இந்த தொகுதிக்கு ஏராளமாக செஞ்சிருக்கிறேன். குறிப்பா சொன்னா உங்க ஊருக்கே எத்தனையோ காலமா போராடி கிடைக்காத அந்த கோயில் தேர் இந்த ஆண்டு நாங்கள் பெற்றுக் கொடுத்து கொடுத்திருக்கிறோம். முருகர் கோயிலுக்கு தேர் சுமார் ஐம்பத்தி நாலு லட்சம் ரூபாயில் இந்த ஆதமங்கலம் புதூரின் சுப்பிரமணியர் கோயிலுக்கு அந்த தேர் பெற்று டெண்டர் வச்சு இந்த தேர்தலால் வந்து ஆரம்பிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. தேர்தல் முடிந்த பிறகு, ஆனால் டெண்டர்லாம் முடிஞ்சிருச்சு, ஃபைனல் பண்ணிட்டாங்க. தேர்தல் முடிந்த பிறகு அந்த சுப்பிரமணிய கோயிலுக்கு அந்த தேர் செய்து ஒரு ஆண்டு காலத்திற்குள் மீண்டும் உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட இருக்கும் அண்ணாதுரையும் உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நானும் இருவரும் வந்து அந்த தேரை இந்த ஆதமங்கலம் எங்களுக்கு வெற்றி தேடி தந்த இந்த ஆதமங்கலம் புதூர் அந்த வீதிகளில் அந்த தேர் பவனி வரும் பவனி வரும் என்று இந்த நேரத்தில் உறுதியாக சொல்றேன். இவ்வளவு நலத்திட்டங்கள் இந்த புதூர் நம்ம ஆதமங்கலம் புதூருக்கு நாங்கள் செஞ்சிருக்கிறோம். ஏற்கனவே மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் ஏவா வேலு அவர்கள் ஒரு பத்து நாள் நாலாம் தேதி இரவு ஏழு எட்டு மணிக்கு வந்து இந்த ஊர்ல இதே இடத்துல பிரச்சாரம் பண்ணி நம்முடைய தொகுதிக்கும் இந்த ஊருக்கும் கழக ஆட்சியில் தளபதி ஆட்சியில் மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்கள் பரிந்துரையின் பேரில் என்னுடைய கோரிக்கையின் பேரில் எண்ணற்ற திட்டங்கள் எது எது இந்த பகுதி கிடைச்சிருக்குது, எது எது இந்த தொகுதிக்கு கிடைச்சிருக்குது, ஏராளமான திட்டங்கள் சொல்லியிருக்கிறார். குறிப்பா சொல்லணும்னா செய்யாற்றில் மூன்று நான்கு பாலங்கள் எந்த காலத்துல யாரால பெற முடிஞ்சா, கோவில் மாதிமங்கலம் கீழ்த்தாமரை பக்கம் பாலம், நம்ம இங்கிருந்து போறவங்க இந்த டூ வீலர்லாம் போறவங்க ஒரு காஞ்சி போய் சுத்தின்னு போனோம், இல்லை கலசப்பாக்கம் போய் சுத்தின்னு போனோம். இப்போ தென்மாதிமங்கலம் ஊர் உள்ள போனா அப்படியே நயம்பாடி போய் திருவண்ணாமலை போயின்னு இருந்துடும். இந்த பாலம் எத்தனை ஆண்டு காலம் எத்தனை எத்தனை ஆண்டு காலம் நம்முடைய பகுதி மக்களின் கனவு. கீப்பத்துறை பூவாம்பட்டு பாலம், பழங்கோயில் பாலம், காலூர் குருவிமலை பாலம், இது மாதிரி எண்ணற்ற பாலங்கள், நல்லான் பிள்ளை பெற்றால் பாலம், இது மாதிரி ஏராளமான பாலங்களை நம்முடைய கழக ஆட்சியில், ஏன்னா செய்யாத்துல வெள்ளம் போனாலும் மிருகண்டன டேம் திறந்தாலும் நம்ம பகுதி தான் பாதிக்குது. எந்த ஊர்லயும் அந்த பக்கம் போக முடியல, இந்த பக்கம் போகல. அது மாதிரி தரைமட்ட பாலங்கள் அத்தனையும் உயர்மட்ட பாலங்களாக மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் அண்ணன் ஏவா வேலு நமக்கு நமக்கு அந்த பாலங்கள்லாம் கொடுத்திருக்கிறார். எண்ணற்ற திட்டங்கள் நம்முடைய பகுதி கொடுத்திருக்கிறது. கேட்டவரம் பாளையத்துல வந்து நம்முடைய மார்க்கெட்டிங் கமிட்டி குடோன் கட்டி கொண்டு இருக்கிறார்கள். விரைவில் இன்னும் இரண்டு மூன்று மாதங்களில் அந்த குடோனை திறப்பிழ பண்ணும். கேட்டவரம் பாளையத்துல ஒரு பாலம் கட்டினுக்கிறான். இது மாதிரி சுத்தி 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 எங்க பார்த்தாலும் இருபது ஆண்டுகளாக இருபது ஆண்டுகளாக இந்த தொகுதியில் இருந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் எந்த நலத்திட்டங்களும் செய்யவே இல்லை, சாதனைகளை செய்யவே இல்லை. எந்த ஒரு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஒரு பாலம் கட்டியிருந்தா கூட ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினரும் நாலு பாலம் செய்யாத்துல கட்டியிருந்தா எனக்கு பாலம் கட்டுற வேலையே கிடையாது. ஆனா எந்த எம்எல்ஏவும் வந்து நம்ம அவர் மாரிமுத்தா சொல்வார், பூசணிக்காய் உடைச்சாங்க, தேங்காய் உடைச்சாங்க, கல்புரை ஏத்துனாங்க, வத்தி ஏத்துனாங்க, சாம்பிராணி போட்டு எல்லாம் பண்ணிட்டு போயிட்டாங்களே தவிர ஒரே ஒரு பாலம் கூட கட்டல. ஆனால் இப்பொழுது அந்த நான்கு பாலங்களும் ஒரே நேரத்தில் வேலை ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் சொல்லணும்னா அந்த தென்மாதிமங்கலம் பாலம் வந்து இன்னும் ஒரு மூன்று நான்கு மாதங்களில் முடிஞ்சே போயிடுச்சு. பாதிக்கு மேல கட்டிட்டாங்க, பாதிக்கு மேல கட்டிட்டாங்க. தேர்தலால நான் கூட மாதிமங்கலம் ஓட்டு கேட்கும் போது பார்க்கல, அந்த கீழ்த்தாமரை பார்க்க ஓட்டு கேட்கும் போது அந்த பாலத்தை போய் பார்க்கல. தேர்தல் முடிஞ்ச பிறகு அந்த பாலத்தை பார்த்து விரைவில் அந்த மூன்று நான்கு மாதங்களில் அந்த பாலம் நிறைவு பெற்றால் மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்கள் திருக்கரங்களால் அந்த பாலத்தை விரைவில் திற திறப்போம். விரைவில் அந்த நம்முடைய சுப்பிரமணியர் கோயில், இந்த பகுதியின் அந்த கோயில் தேரோட்டம் நடைபெறும். எண்ணற்ற எண்ணற்ற திட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கோவில் மாதிமங்கலத்துல ஒரு கல காலேஜ் கட்டின்னு பெரிய முயற்சி எடுத்து அதுக்குண்டான அறிவிப்பெல்லாம் பண்ணோம். ஆனால் ஒரு சிலர் இது யாரையும் சொல்ல கேஸ் போட்டு அந்த காலேஜ் வர்றதுக்கு வந்து ஒரு தடை வாங்கியிருக்கிறாங்க. அதுக்கும் ஹைகோர்ட்ல உயர் நீதிமன்றத்தில் கேஸ் நடக்குது. விரைவில் அந்த வழக்கும் முடிவுக்கு கொண்டு வந்து அந்த விரைவில் தென்மாதிமங்கலம் பகுதியில் அந்த காலேஜ் கட்டுவதற்கு நாங்கள் பெரிய முயற்சி எடுத்தா தென்மாதிமங்கலத்தில் காலேஜ் வந்துச்சுன்னா நம்முடைய பகுதி மக்கள் எல்லாம் விவசாயிகள், பெருங்குடி மக்கள் நிறைய இருக்கிறாங்க. நம்முடைய பிள்ளைகள்லாம் வந்து ஒன்று காலேஜுக்கு போகணுன்னா கவர்மெண்ட் காலேஜுக்கு போனால் திருவண்ணாமலை போகணும், இல்லை செய்யாறு போகணும். நம்ம ஊர்லேயே ஒரு காலேஜ் கொண்டு வந்துட்டா நம்முடைய பகுதி மக்கள் ஆதமங்கலம், புதூர், கேட்டவரம்பாளையம், மேல் சோழங்குப்பம், வேரலூர், பட்டியந்தலை இந்த பகுதியில் இருக்கிற அந்த மக்கள்லாம் தென் அருகில் இருக்கும் தென்மாதிமங்கலத்தில் நம்முடைய மாணவர்கள்லாம் போய் படிப்பதற்கு உண்டான அத்தனை ஏற்பாடுகளும் செய்து கொண்டிருக்கிறோம். எண்ணற்ற திட்டங்கள் எண்ணற்ற திட்டங்கள் நம்முடைய பகுதிக்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் ஆட்சியில் மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்களுடைய பரிந்துரையின் பேரில் எண்ணற்ற திட்டங்கள் நம் பகுதிக்கு கிடைத்திருக்கிறது. இந்த பகுதி கூட இந்த நேர்கொடை நம்முடைய கழக நண்பர்கள்லாம் இந்த பஸ் ஏறும்போது எல்லாம் வெயில் நிற்கிறாங்க, ஒரு நேர்கொடை கட்டியே கொடுக்கணும்னு கேட்டாங்க. வேற ஒரு வேற ஒரு ஊருக்கு கொடுத்த இந்த நேர்கொடையை நீ தலை வேற ஒரு கொடுத்த அந்த நேர்கொடையை நிறுத்தி ஆதமங்கலம் புதூர் கொடுத்துருக்குறோம். அப்படி என்றால் மற்ற ஊரை விட இந்த பகுதிக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும், நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும், கழக ஆட்சியாக இருந்தாலும், மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்தாலும் இந்த ஊருக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறோம், கொடுப்போம். நேற்றும் கொடுத்தோம், இன்றும் கொடுத்தோம், நாளையும் கொடுப்போம். எங்கள் ஆயுசுக்கும் ஆதமங்கலம் புதூருக்கும் எங்களுக்கு இருக்கிற அந்த பந்தம் யாரும் பிரிக்க முடியாது. அதற்கு ஆட்சி இருக்கட்டும், எம்எல்ஏ இருக்கட்டும், எல்லாம் இல்லாட்டி கூட போட்டோம், அது வேற விஷயம். ஆனா கிடைப்பதற்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இந்த இதே இடத்துல பேசும்போது நான் ஏற்பாடு செய்கிறேன் என்று ஒரு வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். அவர் சொன்னா செஞ்சுட்டு போயிடுவார். மற்றவங்கள மாதிரி வாயிலேயே சொல்லிட்டு, மோடி சொல்லுவாங்க வாயிலே அவர் வடை சுடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு, அது மாதிரி வாயிலே வடை சுட்டு போற ஆள் கிடையாது மந்திரி. கட்டாயம் வந்து அந்த ஆயிரம் ரூபா வராதவங்களுக்கு கட்டாயம் பெற்று தருவார். மகளிர் உரிமை தொகை கிடைச்சிருது. எல்லாரும் பதினஞ்சாம் தேதி வந்துச்சா? வந்துச்சா? சரியா கேட்கலையே. வந்துச்சா? வந்துச்சு எப்படி தெரியும்? மெசேஜ் வந்துச்சா? பதினஞ்சாம் தேதி ஆயிரம் ரூபாய் பணம் வந்துடுச்சு. வந்துச்சா? தேர்தல் என்னைக்கு? பத்தொன்பது. நடுப்பத்துல மூணு நாள் மறந்துட போறீங்க. நாளைக்கு ஒரு நாள் தான். நாளைக்கு ஒரு நாள், நாலாயிரம் மணிக்கு இவ்வளவு நாள் ஆறு மணிக்கெல்லாம் தேர்தலே முடிய போகுது. இந்தியாவினுடைய தலையெழுத்தையே நிர்ணயிக்க போற தேர்தல் நாளை மறுநாள் நடக்க போகுது. அதான் வருவேன், லைனா வருவேன், டைம் இருக்குது. இது மாதிரி இந்தியாவை நிர்ணயிக்கும், இந்தியாவினுடைய தலையெழுத்தை நிர்ணயிக்கும் தேர்தல் நாளை மறுநாள் நடைபெற போகிறது. அந்த இந்தியாவை தலையெழுத்தை நிர்ணயிக்கும் ஒரு சக்தியாக நம்முடைய கழக வேட்பாளர் அண்ணாதுரை நிற்கிறார். அவருக்கு நீங்கள் ஓட்டு போடுவதன் மூலம் மே இப்ப கலைஞர் வந்து இலவச மின்சாரம் கொடுத்தாரா விவசாயிகளுக்கு? எல்லாரும் கொடுத்துட்டாரு. முதலமைச்சர் வந்து தளபதி வந்து மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டாரா? ஆனா மோடி பத்து வருஷத்துக்கு முன்னாடி நான் ஆட்சிக்கு வந்தா கருப்பு பணத்தை, வெளிநாட்டுல இருக்கிற கருப்பு பணத்தெல்லாம் நான் நாலஞ்சு ஏரோப்ளேன் ஏத்துன்னு போய் ஏத்தின்னு வந்து ஒவ்வொரு ஊர்லயும் நான் ஹெலிகாப்டர்லேருந்தே போடுவோம் பதினஞ்சு பதினஞ்சு லட்சம் ஒவ்வொரு அக்கௌண்ட்லையும் சொன்னாரா? யாருக்கா பணம் வந்துச்சா? பதினஞ்சு பைசா கூட ஒரே ஒரு ஊருக்கு யாருக்கா நாங்கள் வந்து இப்போ சொல்றோம், ஒரு ஊருக்கு இருபது பேருக்கு தான் ஆயிரம் ரூபா வரலன்னு. யாராவது இந்த பகுதியில் ஒரே ஒரு ஆளுக்கு பதினஞ்சு லட்சம் பணம் வந்துக்குதா, பதினஞ்சு பைசா கூட போடல. இது மாதிரி வந்து எங்கள் அப்பா காலத்துலேருந்து இந்த ஊருக்கு higher secondary school, boys high school, girl girls higher secondary school, அந்த இபி ஆஃபீஸு, இப்போ நாங்கள் வந்து பஞ்சாயத்து ஆஃபீஸு, இந்த நேர்கூட போல எண்ணற்ற திட்டங்களை நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். இப்போ கூட வந்து ஒரு இந்த பகுதியிலுடைய அந்த லோ வோல்டேஜ் மே மின் தேவைகள் அதிகமாக இருக்கிற காலத்துல வந்து இப்போ வந்து ஒரு மூன்று கோடி ரூபாய் மதிப்பில் ஒரு புதிய டிரான்ஸ்ஃபார்மர் கூட ஒரு மாதத்துக்கு முன்னாடி வந்து மாண்புமிகு தமிழக முதல்வர் தளபதி அவர்கள் வீடியோ கான்ஃபரன்ஸில் திறந்து வச்சிருக்கிறாரு. இது மாதிரி ஏராளமான திட்டங்கள். இந்த இந்த பகுதியில் போகிற யாரோ பஸ்ஸில் டிக்கெட் வாங்குறீங்களாமா? டிக்கெட் யாராவது டவுன் பஸ்ஸில் டிக்கெட் வாங்குறாங்களா? இல்லை. இவங்களாம் நீங்களாம் வாங்குறீங்களா? எல்லாரும் வாங்குறாங்களா? நீங்க வாங்குறது இல்லை. ஏன் இந்த பஸ்ஸில் உங்ககிட்டலாம் வந்து கட்டணமே வாங்கக்கூடாது, டிக்கெட் வாங்கக்கூடாதுன்னு அந்த சட்டத்தை போட்டவர் யார்? யாருக்கும் போட்டது? ஸ்டாலின் ஐயா தான் போட்டார். முதலமைச்சர் ஸ்டாலின் தான் தாய்மார்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாரு, பஸ்ல டிக்கெட் வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. அந்த நூறு நாள் வேலை, இங்க யாராவது நூறு நாள் வேலை கரெக்டா கொடுக்குறாங்களா? கொடுக்கறதே கிடையாது. ஐம்பது நாள், அறுபது நாள், எழுபது நாள் கொடுத்தா நம்ம எல்லாரும் அந்த ஊராட்சி மன்ற தலைவரை திட்டுறோம். ஆனால் அந்த ஊராட்சி மன்ற தலைவர்கிட்டலாம் ஒன்றும் கிடையாது, எல்லாம் மோடி நிறுத்திடுறாரு. நூறு நாள் வேலை திட்டம் காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் வந்ததை திட்டன்றதால மோடி நிறுத்திடுறார். ஆனால் இப்பொழுது நம்ம இந்தியா கூட்டணியின் சார்பில் ராகுல் காந்தி அவர்கள் பிரதமரானால் அந்த நூறு நாள் வேலை திட்டம் நூற்றி ஐம்பது நாளாக கட்டாயம் கொடுப்பார். ஊதியமாக நானூறு ரூபாய் கொடுக்க போறார். நானூறு ரூபாய் ராகுல் காந்தி பிரதமர் ஆயிட்டாருன்னா நூறு நாள் வேலை திட்டம் நூத்தி ஐம்பது நாள், நூத்தி ஐம்பது நாள் வேலைக்கு ஒரு நாளைக்கு சம்பளம் நானூறு ரூபாய் கொடுக்க போறாரு. கேஸ் விலை நம்ம ஊர்ல என்னம்மா விலை? கேஸ் விலை ஆயிரத்தி இரநூறு ரூபாய். இது யார் காரணம்? ஐநூறு ரூபாய் இருந்த சிலிண்டரு ஆயிரம் ரூபாய்க்கு ஏறி பத்து வருஷத்துல நூறு ரூபாய் குறைச்சிக்கிறார். மகளிர் தினத்துல நூறு ரூபாய் குறைச்சி இந்த பத்து வருஷத்துல பத்து மகளிர் தினம் வந்துருது. ஆனா இப்ப தேர்தல் வருன்ற ஒரே ஒரு காரணத்தால மோடி நூறு ரூபாய் குறைச்சிக்கிறார். ஆனா மீண்டும் அவர் பிரதமரா வந்துட்டாருன்னா ரெண்டாயிரம் ரூபாய் சிலிண்டர் விற்கும். ரெண்டாயிரம் ரூபாய் கட்டாயம் சிலிண்டர் விற்கும். ஆதமங்கலம் புதூர்ல ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து நம்ம வாங்க வேண்டிய நிலைமைக்கு வந்துடும். உலகத்திலேயே அதிகமா சிலிண்டருக்கு வந்து பணம் கொடுத்து வாங்குற நாடு நம்ம இந்திய மக்கள் தான். அதிகமா அந்த சிலிண்டர் விற்கிற வியாபாரி பிரதமர் நரேந்திர மோடி தான். எல்லாத்தையும் விட்டுருங்க. தங்க விலை என்ன விலை இன்னைக்கு? ஐம்பத்தையாயிரம் ரூபாயா? எவ்வளோ? ஐம்பத்தஞ்சு. இது வந்து பவுனா வாங்கினா ஐம்பத்தஞ்சு, நகையா வாங்கினா செய்கூலி சேதாரம் இருக்குது அறுபத்தையாயிரம் ஆகுது. அறுபத்தாயிரம் கொடுத்து நம்மளாம் வாங்க முடியுமா? இருபத்தையாயிரம் முப்பதாயிரம் ஒரு பவுன் நகைக்கே வரி போடுறாரு பிரதமர் நரேந்திர மோடி. அவர் தான் அவர் அந்த பிரதமர் பொறுப்புல இருந்து இறங்கினாதான் அந்த நகை விலை குறையும், கேஸ் விலை குறையும், நூறு நாள் வேலை திட்டம் நூத்தி ஐம்பது நாளாக வரும், நானூறு ரூபா சம்பளம் வரும், மகளிர் உரிமை தொகை தொடர்ந்து கிடைக்கும். மோடி கிடி வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான். மொத்தம் இந்த ஆயிரம் ரூபாய் நிறுத்துறா நீ என்ன முதலமைச்சர் உட்கார்ந்து அந்த கவர்னர் ஒரு ஆளை வச்சுக்கிறாங்க, ரவின்னு, ஆர் என் ரவின்னு. அவரை கூப்பிட்டு இந்த மாசம் ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகைக்கு அனுப்பணும்னு சொல்லிட்டு, ஏன்னா ஃபைலு கையெழுத்து வாங்கணும். ஒவ்வொரு மாதமும் நம்ம பணம் கொடுத்தாலும் அந்த கவர்னர்கிட்ட கையெழுத்து வாங்கணும். தேர்தலில் அந்த மோடி வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, அந்த ஆர் என் ரவி விட்டுட்டு கையெழுத்தே போட மாட்டாங்க. அடுத்த மாசம் பணமே நமக்கு வராது. அதால நமக்கு பணம் மேல மோடி அவர் அவர் காலி பண்ணிடுவாங்க. நம்மளோட வட வட மாநிலங்கள்லாம் வந்து அதிக வெறுப்பில் இருக்கிறாங்க. அந்த மோடி இறக்கணும், அவர் காலி ஆகணும்னா இந்த ஆயிரம் ரூபாய் நமக்கு கிடைக்கணும். பதினஞ்சாம் தேதி பணம் வந்து இப்போ ஏப்ரல் பதினஞ்சு, மே பாஞ்சுக்கு பணம் வரணும்னா பத்தொன்பதாம் தேதி முதல் சின்னம், மொத பேரு சூரிய நீல கலர் பட்டனு. இதுக்கு நீங்க அழுத்தினாதான் அந்த நீல கலர் பட்டன்ல ஓங்கி அழுத்தினாதான் உதயசூரியன்ல லைட் எரிஞ்சு அந்த உதயசூரியன்ல பதிவாகும். அந்த பதிவான வாக்கு தான் பிரதமர் நரேந்திர மோடிக்கும் அந்த இந்திய மக்களை வஞ்சிக்கும் அந்த அரசுக்கு ஒரு சவுக்கு சாவு மணி அடிக்க, சவுக்கால் ஒரு பெரிய அடியாக அடிக்க நீங்கள் உதயசூரியன் சின்னத்தில் பெருவாரியான வாக்கு வித்தியாசம். ஆறு மணி ஆக போகுது. பிரச்சாரம் ஆறு மணிக்கு மேல பண்ணக்கூடாது. நம்ம எல்லாம் ஓட்டு ஓட்டு போட்டுடலாமா சூரியனுக்கு? கண்டிப்பா ஆயிரம் ரூபாய் அடுத்த மாசம் வரணும்னா, நின்று போனவங்களுக்கு வரணும்னா மோடி காலி பண்ணா அதுக்கு நம்ம எல்லாரும் உதயசூரியன் உதயசூரியன்ல ஓட்டு போடணும். போட்டுடலாமா? மீண்டும் சொல்றோமா, ஆதமங்கலம் புதூர் பகுதியில் இருக்கிற தாய்மார்கள் பெரிய எல்லாம் ரொம்ப விவரமானவங்க. எவன் வந்தா நமக்கு நல்லது நாட்டுக்கு நல்லதுன்னு ஒரு எடை போடுவீங்க. எடை போட்டு ஓட்டு போடுங்க. எடை நல்லவங்களுக்கு ஓட்டு போடுங்க, நல்லது செய்யறவங்களுக்கு ஓட்டு போடுங்க. நல்லது செய்யும் முதல்வர், நல்லது செய்யும் வேட்பாளர் அண்ணாதுரை, நல்லது செய்யும் சின்னம் உதயசூரியன். நீங்கள் அத்தனை பேரும் உதயசூரியன் சின்னத்தில் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் அண்ணாதுரையை வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று உங்களை தாய்க்குலங்களை தெய்வமாக வணங்கி நீங்கள் அத்தனை பேரும் உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். எல்லாம் ஓட்டு இல்லாமா? கண்டிப்பா நம்ம சின்னம், நம்ம ஓட்டு, கண்டிப்பா நிச்சயமா. மீண்டும் உங்களை அண்ணாதுரை வெற்றி பெற்ற பிறகு அவருடன் இதே மாதிரி ஒரு நன்றி சொல்லும் விழாவை ஏற்பாடு செய்து உங்களுக்கு அத்தனை பேருக்கும் நன்றி சொல்றோம். அந்த நிகழ்ச்சியில் அந்த வராத தாய்மார்களுக்கு ஆயிரம் ரூபாய் வராத தாய்மார்களுக்கு அப்ளிகேஷன் ஏற்கனவே கொடுத்துட்டீங்க. கொடுக்காதவங்களுக்கு நான் மீண்டும் கொடுத்து அந்த ஆயிரம் ரூபாய் நான் பெற்று வந்து தருவதற்கு உறுதுணையாக இருப்பேன் என்று மீண்டும் ஒரு முறை கேட்டு வாக்களிப்பீர் உதயசூரியன், வாக்களிப்பீர் உதயசூரியன். நன்றி, வணக்கம்.